இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவர் காலம் சென்ற ராஜவரோதயம் சம்பந்தனின் பூதவுடல் இன்று மக்கள் அஞ்சலிக்காக யாழ்ப்பாணத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. விசேட விமானம் மூலம் யாழ்ப்பாணத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட சம்பந்தனின் பூதவுடல் யாழ்ப்பாணம் மார்ட்டின் வீதியில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை அலுவலகத்தில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர், கட்சியின் மூத்த தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், கட்சி உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் தமது அஞ்சலியை செலுத்தினர். தொடர்ந்து யாழ்ப்பாணம் தந்தை செல்வ அரங்கிற்கு கொண்டு செல்லப்பட்ட ரா. சம்பந்தனின் பூத உடலுக்கு பொதுமக்கள் தமது அஞ்சலியை செலுத்தினர். இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவர் ராஜவரோதயம் சம்பந்தனின் பூதவுடல் நாளை திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்படவுள்ளது.
நாளை காலையிலே பூத உடல் திரும்பவும் விமானம் மூலம் திருகோணமலைக்கு எடுத்துச் செல்லப்படும். திருகோணமலையிலே மக்கள் அஞ்சலிக்காக 2 நாட்கள் வைத்திருக்கப்பட்டு மூன்றாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை 7ஆம் திகதி மத்தியானம் அவருடைய இறுதி சடங்குகள் நடைபெற்று ஈமக்கிரியைகள் நடைபெற்று தகனம், உடல் தகனம் செய்யப்படும்.